பட்டிமன்றம் முடிச்சு விடிய காலம் அன்னைக்கு ஆறு மணிக்கு நான் வீட்டுக்கு போனேன். என் பொண்டாட்டி வாச தெளிச்சு கோலம் போட்டா. ஒரு காலத்துல பெண்கள் கோலம் போட்டாங்க. எதுல கோலம் போட்டாங்கன்னா அரிசி மாவுல கோலம் போட்டாங்க. ஏன் அரிசி மாவுல கோலம் போட்டாங்க பிரபாகரன்? எறும்பு திங்கும், கோழி திங்கும், கொக்கு திங்கும், குருவி திங்கும், வாயில்லாத ஜீவன்கள் எல்லாம் திங்கின்னு அரிசி மாவுல கோலம் போட்டாங்க. இப்ப எந்த பெண்களும் அரிசி மாவுல கோலம் போடுறதில்ல, எல்லாம் கோலம் மாவு தான். அதுவும் குனிஞ்சு கோலம் போடுறதில்ல, கோல மாவுக்குன்னு ஒரு வண்டி வந்திருக்கு. அது என்ன கோலம் வேணுமோ அதை அச்சை சொருகி விட்டு மாவை எடுத்து அதில் கொட்டி விட்டு அப்படி உருட்டுனா போதும், சொயின்னு உருட்டுனா போதும், என்ன கோலமோ வந்துடும். அன்னைக்கு என் பொண்டாட்டி ஊரு ஊரா பட்டிமன்றம் போறீங்க, எனக்கு கோலம் போடுற ஒரு நொங்கு வண்டி வாங்கி கொடுங்கன்னா நானும் நொங்கு வண்டியை வாங்கி கொடுத்துட்டு பட்டிமன்றத்துக்கு வந்துட்டேன். பட்டிமன்றம் முடிச்சு விடிய காத்தாலும் அஞ்சு மணிக்கு போகிறேன். என் பொண்டாட்டி கோலம் போட்டா பாருங்க, என்னைய பார்த்தாலும் வாங்க உங்களை தான் நினச்சேன், எனக்கு குது குதுன்னு வருது, எனக்கு உடம்பு முடியலை, நீங்க கோலத்தை போடுங்க வண்டியை உருட்டுங்கன்னா. நானும் தூக்க கலக்கத்தில் என்ன பண்ணேன்னா வண்டியை உருட்ட ஆரம்பிச்சவன் நாலு வீடு தள்ளி அஞ்சாவது வீட்டுக்கு போயிட்டேன். அந்த வீட்டு அம்மா என்னைய பார்த்து சொன்னிச்சு, வந்தது தான் வந்தீங்க வாத்தியார் தம்பி, என் வீட்லேயும் ரெண்டு உருட்டு உருட்டுங்கன்னுச்சு. உடனே என் பொண்டாட்டி வீட்டிலேருந்து கத்துறாயா, யோ மரியாதையா வந்துடு, அங்க போன வண்டி எந்த வண்டியும் திரும்பி வரலையா, வாயா வாயான்னா. அப்புறம் நான் வீட்டில் உடியாந்து நான் படுத்து தூங்கிட்டேன். அது வேற விஷயம். இன்னைக்கு ஆம்பளைங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அது எங்கள் வீட்டில் பெரிய அப்பத்தா பெரிய கலவி ஒன்று இருக்கு. தம்பி ஊர் ஊரா பட்டிமன்றம் போறியே, எனக்கு ஒரு நைட்டி வாங்கியாந்து கொடுன்னுச்சு. நைட்டியில் எத்தனை ஓட்டம் இருக்கும்? மூணு ஓட்டம் இருக்கும். அதில் எதில் கையை விடுறது எதில் கால் விடுறதுன்னு தெரியாமல் இந்த கிழவி கையை விடுறதுல காலை விட்டு, காலை விடுறதுல கையை விட்டு நடக்க முடியாமல் நண்டு மாதிரி நவந்து போகுதுங்க. அன்னைக்கு போன வாரம் பட்டிமன்றம் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறேன், ரெண்டு மணி நைட்டு. இந்த கிழவி பக்கத்தில் போனோம்னு நண்டு மாதிரியே நவந்து போயிருக்கு. எதிர்த்த வீட்டுக்காரனும் அவசரத்துக்கு வந்திருக்கிறான் அந்த பக்கமா. இந்த கிழவி நண்டு மாதிரி வர்றதை பார்த்து ஐயோயோ பேயோ பிசாசோ என்னன்னு தெரியலன்னு கட்டியிருந்த கைலியை அவுத்து கிழவி மேலே வீசி விட்டான். கிழவி அந்த வாடை தாங்க முடியாமல் செத்து விட்டு. அந்த கையில் என்னாச்சுன்னு தானே கேட்குறா, அதை நான் தான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன், துவைச்சு கட்டிக்கிட்டு இருக்கிறேன். நீ வேற. இவ்வளவு ரகசியமும் எங்க நடக்குது? குடும்பத்தை நடக்குது தாங்க. என்ன இதுதானே உண்மையான விஷயம். ஆனா உண்மையான வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிறத அன்னைக்கு பழைய பாட்டுக்காரன் சொன்னான். ஒன்றே செய்வார் ஒன்றே சொல்வார் உள்ளத்தில் உள்ளது அமைதி. ஒன்றே சொல்வார் ஒன்றே செய்வார் உள்ளத்தில் உள்ளது அமைதி. சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும்.
சொல்லுக்கு சைகை பொன்னாகும், வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும். இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனதில் எல்லா நன்மையும் உண்டாகும். ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை யாரு? ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை யாரு அப்படின்னு இவங்க பேசியிருக்கிறாங்க. இல்ல இல்ல, வாழ்க்கை தந்த காலதையா குடும்பத்துக்கு முக்கியம்னு பேசுவதற்காக ஒரு இளம் வயது பதினெட்டு வயதே ஆன சட்டக்கல்லூரி மாணவர் அன்பு தம்பி அகில, வாங்க ஐயா.
Hello hello hello. நடுவர் அவர்களே, அந்த விநாயக பெருமானை வணங்கிட்டு நம்ம பட்டிமன்றத்துக்குள்ள வந்துடலாம்.
வாங்க.
ஆனை முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே, ஆனை முகத்தோனே பிள்ளையாரே,
ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே, பானை வகித்தோனே பிள்ளையாரே, பானை வகித்தோனே பிள்ளையாரே, பகவானே நாயகனே பிள்ளையாரே, பகவானே நாயகனே பிள்ளையாரே,
ஆனை போடு
ஆனை முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே.
அவள் பொறி கடலையும் வாங்கி வரவா, நல்ல அரிசி கொழுக்கட்டையும் செஞ்சு தரவா. அவள் பொறி கடலையும் வாங்கி வரவா, நல்ல அரிசி கொழுக்கட்டையும் செஞ்சு தரவா. அரச மரத்தோனே பிள்ளையாரே, அரச மரத்தோனே பிள்ளையாரே, ஆட்சி கொள்ள வேணுமையா பிள்ளையாரே, எங்களை ஆட்சி கொள்ள வேணுமையா பிள்ளையாரே.
ஆனை முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே, பானை வகித்தோனே பிள்ளையாரே, பானை வகித்தோனே பிள்ளையாரே, பகவானே நாயகனே பிள்ளையாரே, பகவானே நாயகனே பிள்ளையாரே.
ஆனை தேங்காய் பழம் சூட வச்சு கும்பிட வர, புதுதம்மா அங்கு பாட்டு பாடு வைக்கிறன பாரு. தேங்காய் பழம் சூட வச்சு கும்பிட வர, புதுதம்மா அங்கு பாட்டு பாடு வைக்கிறன பாரு. மூல பரம்பொருள புள்ளையாரே, மூல பரம்பொருள புள்ளையாரே, முன்னேற்றம் தாருமையா பிள்ளையாரே, நல்ல முன்னேற்றம் தாருமையா பிள்ளையாரே. ஆனை ஆனை முகத்தோனே பிள்ளையாரே, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே, பானை வைத்தோனே பிள்ளையாரே, பானை வைத்தோனே பிள்ளையாரே, பகவானே நாயகனே பிள்ளையாரே, நல்ல பகவானே நாயகனே பிள்ளையாரே.
சபாஸ் சபாஸ் சபாசியா.
இத்தாலி நாட்டுக்காரன் தன் பேசுகின்ற மொழியினை இசை மொழி என்று அழைப்பான். ஆங்கிலேய நாட்டுக்காரன் தன் பேசுகின்ற மொழியினை வாணிம மொழி என்று அழைப்பான். பிரான்ஸ் நாட்டுக்காரன் தன் பேசுகின்ற மொழியினை காதல் மொழி என்று அழைப்பான். ஆனால் ஒரே ஒரு நாட்டுக்காரன் தான் தான் பேசுகின்ற மொழியினை பத்து மாதம் சுமந்து ஈன்றெடுத்த தாயோடு இணைத்து தாய்மொழி தமிழ் மொழி என்று அழைப்பவன் நம் தமிழன் தான் என்று கூறி என் தமிழுக்கு முதல் வணக்கம்.
ஆகா, நீங்கள் தான் வணங்குனீங்களே பாரியா, நம்ம புள்ள தமிழை வணங்கிட்டு பட்டிமன்றத்துக்கு வருது. சபாஸ்.
நடுவர் அவர்களே, இந்த திட்டச்சேரி மக்கள்லாம் யார் தெரியுமா?
ஆ, யாரு?
நல்லது செய்தாலும் கெடுதலாக நினைக்கும் மக்களுக்கு மத்தியில், நல்லது செய்தாலும் கெடுதலாக நினைக்கும் மக்களுக்கு மத்தியில், கெடுதல் செய்பவர்களுக்கு கூட நல்லதே நினைக்கும் மக்கள் தான் இந்த திட்டச்சேரி மக்கள் என்று சொல்லி
ஆகா, இந்த ஒரு வார்த்தை போதியா.
நடுவர் அவர்களை எல்லாரையும் வணங்கியாச்சு.
ம்,
உங்களை வணங்காம இந்த பட்டிமன்றத்துக்குள்ள போக முடியுமா?
என்னை வணங்காம போக முடியுமா?
நடுவர் அவர்களை நான் வாழ்த்தி பாட்டால பாட போறேன். நடுவர் அவர்களே, அப்படியே லைட்டா சாஞ்சு உட்காருங்க.
எப்படி சாயட்டுமா?
ஆமா,
ஆ, இப்ப என்னை வாழ்த்தி பாட போறா.
நான் நடுவரை வாழ்த்தி பாட போறேன், நீங்க எல்லாம் கைத்தட்டணும் சரியா?
ரைட்டு.
ஒரு வாட்டி கைத்தட்டுங்க எனக்காக
ஆகா ஆகா,
லைட்டா.
ஆ
நான் நடுவரை வாழ்த்தி பாட்டு பாடவா?
பாடுங்க.
பார்த்தால பச்சை முகம் பாலு வாடிய முகம், பார்த்தால பச்சை முகம் பாலு வாடிய முகம், பச்சை முகத்தழகாய ராசா, பச்சை முகத்தழகாய ராசா, நீங்க பரலோகம், நீங்க பரலோகம், நீங்க பரலோகம் பொறிகளை ராசா, நீங்க பரலோகம் பொறிகளை ராசா.
ஆனா அந்த கிடா வெட்டுறதுக்கு முன்னாடி கிடாவுக்கு தெரியாது, மஞ்சள் பூசுவாங்க, சந்தனம் வைப்பாங்க, எல்லா அம்சமும் அதுக்கு செய்வாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் கிடாவை வெட்ட போகிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இந்த மாலையும் வேண்டாம், மரியாதையும் வேண்டாம்.
நடுவர்களை நீங்கள் எப்படிப்பட்ட நடுவர் தெரியுமா?
ஆமாம், எல்லாத்தையும் போய் சொல்லிட்டு பரலோகத்துக்கு எப்படிப்பட்ட நடுவாராம்.
உன்னுடைய வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், உன்னுடைய வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம், ஆனால் உன்னுடைய ஒரு சிரிப்பு யாரையும் வேதனைப்படுத்தக்கூடாது என்ற கோட்பாட்டுக்கு சொந்தக்காரர் சார் நீங்க.
ஆ ஆகா,
வெள்ள வேட்டி கட்ட நல்ல வெள்ள உள்ள வேணும், உங்க முகத்தை கண்டா எங்க தாய போல தோணும். நல்லதைய செய்ய கைய நீட்டு சாமி, நல்லதைய சொல்ல வாய் திறக்கு சாமி, ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும், ஐயா தோர, ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும், ஐயா தோர.
அந்த படத்தில் ஐயா துறை கடைசியில் ஜெயிலுக்குள்ள போயிடுவார். உன்னை உன் பேச்சை கேட்டால் நானும் ஜெயிலுக்கு போக வேண்டியதுதான். என்ன வர்றவங்கெல்லாம் எல்லாம் தண்ணியை குடிக்கிறீங்களே, என்ன காரணம்?
அப்பதான் கிக்கா பேசலாமா? சரி சரி.
நடுவர் அவர்களே, அந்த படத்துல தான் நயன்தாரா சேருவாங்க தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஏ
நடுவர்களே, நான் ஏன் நான்லாம் ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன், நான்லாம் ஏன் இவ்வளவு ஜாலியா இருக்கேன்?
ஏன்? ம்
நான்லாம் கல்யாணம் பண்ணல, அதனால இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்.
ரைட்டு, கல்யாணம் பண்ணலாம், மகிழ்ச்சியா இருக்கிறேன்.
ஆமா நடுவர் அவர்களே, உங்கள்கிட்ட ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்டு பட்டிமன்றத்துக்கு போகலான்னு இருக்கேன்.
ஏ ரெண்டு மூணு கேள்வி கேட்க போறீங்க, கேளுங்க.
ஆமா நடுவர் அவர்களே, பிரிட்ஜ் இருக்குல்ல, பிரிட்ஜு, அதுக்குள்ள ஒரு முழு ஆட்டை வைக்கணும், எப்படி வைப்பீங்க?
ம் ஆமா, ஒரு பிரிட்ஜுக்குள்ள பெரிய ஆட்டை வைக்கணும்.
ஆமா, எப்படி வைக்கணும்?
எப்படி வைக்கணும்? அதானே நாலு நாளா வெட்டி உள்ள தள்ளணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ம்
ஒரு பிரிட்ஜுக்குள்ள முழு ஆட்டை எப்படி தெரியுமா வைக்கணும்?
எப்படி?
பிரிட்ஜை திறந்து தான் வைக்கணும்.
எங்க இருந்துடா வர்ற நீ எல்லாம்?
அதே பிரிட்ஜுக்குள்ள ரெண்டு கோழியை வைக்கணும், எப்படி வைப்பீங்க?
ஆ பிரிச்சை திறந்து தான் வைக்கணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஆ
அதே பிரிட்ஜுக்குள்ள ரெண்டு கோழி எப்படி தெரியுமா வைக்கணும்?
ஆ ஆம்.
முன்னாடி வச்சோம்ல ஆடு, அதை எடுத்துட்டு தான் வைக்கணும்.
சரி, இவ்வளவு கேட்குறீ, நான் உன்னிட்ட ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
கேளுங்க.
நமிதாவுக்கும் தந்தை பெரியாருக்கும் என்ன வித்தியாசம்?
நம்மி என்ன நமிதா பெரியார் என்னங்க வித்தியாசம்?
நமிதாவுக்கும் பெரியாருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
தந்தை பெரியார் மூட பழக்க வழக்கங்களை ஒழித்தார், நமிதா மூடும் பழக்கத்தையே ஒழித்தார்.
நடுவர்களை, இது என்ன பிரமாதம்?
ம்
சேவல் முட்டை போடுமா போடாதா?
எந்த ஊர்லயா சேவல் முட்டை போடும்?
அம்மா சேவல் முட்டை போடலாமா?
போடாது, எந்த ஊர்லயும் போடாது.
எங்க வீட்டுல எங்க ஊர்ல சேவல் முட்டை போடுது.
எப்படியா? ஏதாவது ஆராய்ச்சியில ஏதாவது பல மாற்றங்கள் ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ? போடாதுடா.
எங்க வீட்டுல போடுது.
எப்படி?
நான் வளர்க்கிற பொட்டை கோழிக்கு சேவல்னு பேர் வச்சிருக்கேன்.
தம்பி, உங்க வீட்டுல வளர்க்குற
பொட்டை கோழிக்கு சேவல்னு பேர் வச்சிருக்கேன்.
சேவல்னு பேர் வச்சிருக்கீங்க, அது முட்டை போடுதா?
ஆமா.
அந்த முட்டைக்குள்ள என்ன இருக்கும்?
முட்டைக்குள்ள என்ன இருக்கும்? கோழி இருக்கும்.
அட அறிவு பெத்த அறிவே, முட்டைக்குள்ள என்ன இருக்கும்?
முட்டைக்குள்ள என்ன இருக்கும்? கருதான் இருக்கும்.
அறிவின் உச்சம். முட்டைக்குள்ள இட்டு இருக்கும். முட்டைக்கு நடுப்புற இட்டுன்னு இருக்கும். டேய், நீ கேக்குறேன்னா உனக்கு மேல நான் கேட்பனா இல்லையா?
இது என்ன பிரமாதம்?
ஆ கேளு.
நம்ம பேரு வரலாற்று புத்தகத்தில் இடம் பெறணும்னா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்? ஏதாவது சாதனை பண்ணணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நம்ம பேரு வரலாற்று புத்தகத்தில் இடம் பெறணும்னா என்ன தெரியுமா பண்ணணும்? வரலாற்று புத்தகத்தை வாங்கி மொத பக்கத்துல எழுதி வச்சுக்க வேண்டியதுதான்.
சரி, இது என்ன பிரமாதம்? அடுத்த கேள்வி நாங்க கேட்கவா?
கேளுங்க.
ஆப்பிள் ஸ்வீட்டா இருக்குமா, ஆரஞ்சு ஸ்வீட்டா இருக்குமா?
ஆப்பிள், ஆப்பிள் தான் ஸ்வீட்டா இருக்கும்.
ஏன்டா இவ்வளவு அறிவா இருக்கீங்க?
என்ன
ரெண்டுமே ஃப்ரூட்டா தான் இருக்கு, எப்படி ஸ்வீட்டா இருக்கும்? கேப்பியா?
அதிக டயர் உள்ள வண்டி என்ன வண்டி?
என்ன வண்டி? லாரியா? லாரி, டாரஸ், காரு.
ம் இல்ல.
ஓ, சின்னதாக தான் இருக்குமா?
அதிக டயர் உள்ள வண்டி என்ன வண்டி தெரியுமா? டயர் ஏத்திட்டு போற வண்டி.
இப்ப நான் கேட்கிறேன், முட்டையே போடாத பறவை எது?
என்ன
முட்டைக்கே வந்து முடிக்கிறேன். முட்டையே போடாத பறவை எது?
என்ன சேவல்.
ஆமா, ஆண் பறவை முட்டையே போடாது.
நடுவர் அவர்களே,
வந்து நடுவர் மைக்கை புடுங்கிறது. இது ஐயா மைக்குன்னா அப்படியே பேசாம உட்கார வேண்டியது. பேசு.
நடுவர் அவர்களே, பசங்களாம் நான் ஏன் தெரியுமா இவ்வளவு ஜாலியா இருக்கும்?
ம்
கல்யாணம் பண்ணல அதனால ஜாலியா இருக்கும். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி காதல்னு ஒண்ணு வரும் தெரியுமா?
என் பொண்டாட்டி நேத்து வந்தா, என்னங்க நமக்கு கல்யாணம் பண்ணி வச்ச ஐயர் செத்து விட்டாராங்க, ஐயர் செத்து விட்டாராங்க அண்ணா. நான் சொன்னேன், சும்மா ரெடி, செஞ்ச பாவம் சும்மா விடுமா, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
பாருங்க எவ்வளவு வாழ்க்கை.
அதுவும் என் பொண்டாட்டி தாலி கட்ட கட்ட போறப்ப ஐயர் சொல்லுவார், ஓம் ஸ்ராம ஸ்ரீராம ஹத்ரஹ ஓம் மகா ஸ்ரீராம திருஷ்டபிரிகா ஓம் மகா மகா திருநரை செல்வன் பிரபாகரன் ஓம் கோஷா துபாம் திருநரை செல்வி வாசகம் ஓம் மகா கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேலோ.
ம்
ஐயர் புகை மண்டலத்தை கலப்பி விட்டாரு பாருங்க. மாப்பிள்ளை தாலியை எடுத்து பொண்ணு எது பொண்ணோட சின்னம்மா எதுன்னு தெரியாம புகை மண்டலத்துல பொண்ணோட சின்னம்மாவுக்கு தாலியை கட்டி விட்டான் ஐயா. புகை மண்டலத்தெல்லாம் கலப்பி விட்டு பார்த்தா பொண்ணோட சின்னம்மா கழுத்துல தாலி இருக்கு. ஐயையோ மாத்தி கட்டியாச்சேன்னு அவுக்க போறான். அதுக்கு அந்த சின்னம்மா சொல்லுது, இதே மாதிரி சின்னம்மா தான் அந்த சின்னம்மா சொல்லுது, கட்டுனது கட்டுனது தான். ஏம்மா ஏற்கனவே சித்தப்பன் ஒருத்தன் இருக்கிறானேம்மா, அவன் ஒரு ஓரத்துல இருந்துட்டு போட்டும் இவன் ஒரு ஓரத்துல இருந்துட்டு போட்டும், என்னையாம்மா இது, என்ன நியாயமா இது?
என்ன நியாயம் நடுவர்களே?
ம் முடியாது,
ஈ இல்லாம ஈ விரட்ட முடியுமா? கொசு இல்லாம கொசு விரட்ட முடியுமா?
முடியாது,
கார் இல்லாம கார் ஓட்ட முடியுமா?
முடியாது,
ஆண்களுடைய உழைப்பு இல்லாம பெண்கள் எப்படி பொறுப்பா குடும்பத்தை நடத்த முடியும் நடுவர்களே?
முடியாது.
நடுவர்களே, கல்யாணத்துக்கு முன்னாடி மிஸ்ஸுக்கு பயப்படுறோம், கல்யாணத்துக்கு முன்னாடி மிஸ்ஸுக்கு பயப்படுறோம், கல்யாணத்துக்கு பிறகு மிஸ்ஸஸுக்கு பயப்படுறோம் நடுவர் அவர்களே.
சரி, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பையன் நேரா வீட்டுக்கு வந்தான்.
ஆ
அம்மாட்ட சொன்னான், அம்மா அம்மா இனி பள்ளிக்கூடத்துக்கு என்னை அழைக்கிறதுக்கு அப்பாவை அடுப்பாத, நீ நீ வா அப்படின்னா.
ஏன்
யான்னாங்க, எனக்கு இல்லம்மா தெரியும், மிஸ்ஸுக்கிட்ட இருந்து அப்பாவை அழைச்சிட்டு வர்றதுக்குள்ள நான் படுற பாடு, நீ வந்துரு. அந்த அப்பா வேற யாரும் இல்லை, நம்ம பிரபாகரன் தான்.
நடுவர்களே, அதே பிரபாகர் தான் கல்யாணத்துக்கு முன்னாடி அம்பாசிட்டு கார்ல வந்தாப்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி அம்பாசிட்டு கார்ல வந்தாப்ல, அதுவே கல்யாணத்துக்கு பிறகு ஆம்புலன்ஸ்ல வர்றாரு நடுவர் அவர்களே.
ஏ ஏ சரி, ஏ
கல்யாணத்துக்கு பிறகு அவ்வளவு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு அவரை கேட்டு பாருங்க.
ஏ
இந்த காதல் ஒண்ணு இருக்கு தெரியுமா?
அருமையான காதல்.
இந்த கோயில் கூட்டத்திலே இந்த திருவிழாவிலே வச்சு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஆண் புள்ள அப்படி வருவான், அப்படியே பொம்பளை புள்ள இப்படி நடந்து வரும், கண்ணும் கண்ணும் பார்க்கும், மனசும் மனசும் துடிக்கும், இரு மனமும் ஒரு மனமும் என்ன எப்படி தெரியுமா?
ஏ ம் ஏ ஏ ஏ
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி, பட்டர்ஃப்ளைடி நீ பட்டர்ஃப்ளைடி, கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி, பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கணவன கைய பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும், கணவன கைய பிடிக்கணும், கன்னத்துல உம்மா கொடுக்கணும். பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்குச்சிடி நான் கொட்டாங்குச்சிடி.
இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி.
முன்னாடி.
ம்
அதுவே கல்யாணத்துக்கு பிறகு எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி?
பொம்பளைய பொம்பளைய வேணாம் போடாவ நம்மளையும் ஆக்கிடுவா சல்லி மாடா. பொம்பளைய பொம்பளைய வேணாம் போடாவ நம்மளையும் ஆக்கிடுவா சல்லி மாடா. சில்லறைய பறிக்கத்தான சிரிப்பா சிரிப்பா நம்ம கல்லறைக்கு வெள்ளை அடிக்க அவளே நினைப்பா. சில்லறைய பறிக்கத்தான சிரிப்பா சிரிப்பா நம்ம கல்லறைக்கு வெள்ளை அடிக்க அவளே நினைப்பா. இதுதாண்டா இதுதாண்டா பொம்பளை சட்டம், அவ இடிச்சானா ஆம்பளைக்கு இறுதி கட்டம். இதுதாண்டா இதுதாண்டா பொம்பளை சட்டம், அவ இடிச்சானா ஆம்பளைக்கு இறுதி கட்டம். பொம்பளைய பொம்பளைய வேணாம் போடா அவ நம்மளை ஆக்கிடுவா சல்லி மாடா.
பிள்ளைய வேணாம் போடா, நம்மளை ஆக்கிடுவா சண்டி மாடா. சில பொம்பளைய வேணாம் போடா, அவ நம்மளை ஆக்கிடுவா சண்டி மாடா.
பொம்பளைய பொம்பளைய வேணாம் போடா அவ நம்மளை ஆக்கிடுவா சல்லி மாடா. நடுவர் அவர்களே, குடும்பத்துக்காக ஆடு மாடா உடைக்கிறது யாரு?
ஆம்பளை.
ஆம்பளை. நாங்க. அந்த ஆம்பளை ஒரு கட்டிங் அடிச்சா என்ன தப்புங்கிற நானு.
அருமையான ஊரு, நல்ல பட்டிமன்றத்தை கொடுத்து நம்மளை மேடை ஏற்றிருக்கிறாங்க. கட்டிங்க அடிச்சா என்ன தப்புன்னு கேட்குறியே, இதெல்லாம் நியாயமா இருக்கா உனக்கு?
நடுவர் அவர்களே, ஒரு ஆம்பளை ஆளு ஒரு கட்டிங் அடிச்சு வீட்டுல நிம்மதியா சாப்பிட முடியுதா?
ஆ
சாப்பாட்டுல மனுஷன் கைய அப்படிதான் வைப்பான். குடி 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 குடிடா குடி.
நம்மால் ஒருத்தன் கட்டிங்க அடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்தான். கடுமையான போதை. ரோட்ல பன்னி ஒன்று படுத்து கிடந்துச்சு. இவன் பொண்டாட்டி தான் நினச்சிக்கிட்டு அந்த பன்னியை பிடிச்சி முடியை பிடிச்சி, சரசு வர வர அவன் முடி என்னடி பொசு பொசுன்னு இருக்கு. பன்னி ஒன் சைடாக அவன் மூஞ்ச நக்குனுச்சு. ஒரு சைடு மட்டும் நக்காத, ரெண்டு சைடு நக்கு. நேராக வீட்டுக்கு வந்தான். போஸ்ட் மரத்தில் மோதிக்கிட்டான். மேலே பார்த்தா லைட்டு எரியலை. என்ன எரிய மாட்டியா? பவர் இருந்தா தான் எரிவியா? அண்ணனும் பவராக தான் இருக்கிறேன். எரி எரி எங்க எரிகிறது?
நடுவர் அவர்களே, நீங்களும் உங்க பொண்டாட்டி ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கீங்க.
ஆ சரி,
ஒரு நாய் ஒண்ணு கடிக்க வருது, என்ன பண்ணுவீங்க?
கல் எடுத்து அடிப்பேன்.
கல்லை எடுத்து அடிப்பீங்க.
ம்
ஆனா எங்க ஊர்ல ஒருத்தர் என்ன தெரியுமா பண்ணாரு?
ஆ
அவரும் ஒரு பொண்டாட்டி ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தாரு. ஒரு நாய் ஒண்ணு கடிக்க வந்துச்சு, கட்டின பொண்டாட்டியே தூக்கி அடிச்சிட்டாப்ல.
சரி. ம் அட பாவி, எவ்வளவு மோசமா இருக்கு.
அவ்வளவு வெறி நாய் மேல இல்ல, பொண்டாட்டி மேல.
ம் ஆ
நடுவர்களே, கல்யாணத்துக்கு பிறகு அவ்வளவு கஷ்டம். ஆம்பளை புள்ள போன் பேசுறதும் கண்டுபிடிச்சிடலாம், பொம்பளை புள்ள போன் பேசுறதும் ஒரே நிமிஷத்துல கண்டுபிடிச்சிடலாம். ஆம்பளை புள்ள,
ஆம்பளை பிள்ளையும் பேசுறத கண்டுபிடிச்சிடலாம், பொம்பளை பிள்ளையும் கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா, ஆம்பளை புள்ள நாங்கெல்லாம் எவ்வளவு சத்தமா ஊருக்கும் கேட்கிற மாதிரி போன் பேசுவோம்.
எப்படி?
இப்படி போன் எடுத்துப்போம்.
ம் சொல்லிட்டா மாப்பிள்ள நல்லா இருக்கிறேன்டா, நீ நல்லா இருக்கிறியா?
ஹலோ மாப்பிள்ள, நல்லா இருக்கியா மாப்பிள்ள? நான் ஒரே நல்லா இருக்கேன். நைடுல உட்காந்துட்டு ஒரே ஜாலியா இருக்க போருக்கேன். ம்.
எல்லாம் ஆடி மாசம் முடிஞ்ச ஆவணியில படுத்து கிடக்க வேண்டியதுதான்.
அப்புறம் அப்புறம் வீட்டுல மாடு கண்ணூட்டி போட்டுச்சா என்ன பண்ணுது?
ஆ, மாடு கண்ணுட்டி போடாம என்ன ஆட்டுக்குட்டியா போடும்?
போட்டா நல்லா தான் இருக்கும். அப்புறம் அப்புறம் கடை வேற சாத்திட்டாங்க, வாங்கிட்டியா?
ம் மணி ஒம்பது ஐம்பத்தஞ்சாச்சு, பேசாம வை, போன வை.
இப்படி பேசுனா ஆம்பளை புள்ள நாங்க போன் பேசுறது.
ம்
பொம்பளை புள்ள நீங்க எப்படி போன் பேசுறீங்க? ம் ம் சி ம் சி சி ம் ம் ம்
ம் சீ போ சீ. ம் ம் டேய் ரமேஷு, எனக்கு ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயில் ரீசார்ஜ் பண்ணி விட்றியாடா?
ம்
அப்படியே ஜியோவுக்கு ஒன்று, அப்படியே அப்படியே ஏர்டெலுக்கு ஒன்று, ஓகேவா?
ம் ஓகே.
அதுவும் நம்ம முகூர்த்தத்தில் எழுதி மூணு மாதம் இடையில கேப்பு இருக்கும் ஆம்பளை பசங்களுக்கு. எங்கே தான் கடை வாங்குவானே தெரியாது. ஒரு செல்போனை இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி அந்த பொம்பளை கையில் கொடுத்துருவான். விடிய விடிய பேசுவாங்க. காலையில் நாலரை மணிக்கு எழுந்திரிச்சிருவான். இந்த பொண்ணு சொல்லும், மாமா நல்லா இருக்கிறவளா? அவங்க அப்பா அத்தை நல்லா இருக்கா? இன்னும் கல்யாணமே ஆகலை, அதுக்குள்ள மாமா அதுக்குள்ள அத்தை. இவர் கேட்பார், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நானா நான் குஸ்கா சாப்பிட்டேன். நாய் பழைய சோறு தின்னு இருக்கும். நீ என்ன சாப்பிட்டா? நானா நான் பிரியாணி சாப்பிட்டேன். இது ரவா உப்புமா தின்னு இருக்கும். விடிய விடிய பேசிவிட்டு நைட்டு பதினோரு மணிக்கு போர்வையை இழுத்து மூஞ்சியில் வச்சுக்கிட்டு இவன் கேட்பான் நம்மாள், அப்புறம் வேற ஒன்றும் இல்லையா?
என்ன வேணும்?
வேற ஒன்றும் இல்லையா?
என்ன வேணும்?
ஒரே ஒரு உச்சா இல்லை, ஒரே ஒரு உம்மா.
சி.
எல்லாம் ஒரே ஸ்பெல்லிங்காக இருக்கு, ஸ்லீப்பிங் ஆகிட்டுப்பா. ஒரே ஒரு உம்மா கொடுன்னா இவன் இங்கேருந்து கொடுக்குறான், அந்த பொண்ணு அங்கேருந்து, இவன் இங்கேருந்து மாற்றி மாற்றி கொடுத்தாங்க பாருங்க. இந்த பயலோட அப்பன் பக்கத்தில் படுத்து கிடந்தவன் ஏதோ கெவிலி தான் சத்தம் போடுதுன்ட்டு இவர் எழுந்திருச்சு மோவன் இவன் மாறி மாறி கொடுத்துருக்குறாங்கய்யா. விடிஞ்சு நாலரை மணிக்கு அம்மா சாணியை தெளிச்சு போட்டுக்கிட்டு புருஷனை பார்த்து சொல்லியிருக்கு, ஏங்க ஏங்க நம்ம வீட்டில் நேற்று ரெண்டு கெவிலி பொறிஞ்சு தள்ளி விட்டுங்க, ஏதோ நல்ல காலம் பிறக்க போகுதுங்க. அப்புறம் தான் தெரியுது இவனுக்கு நல்ல காலம் பிறந்துச்சு, கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்துச்சு.
நடுவர் அவர்களே, ஆம்பளை பிள்ளை நாங்க எங்கேயாச்சும் ஊர்ல போய் சண்டை போடுறாங்களா? முதல்ல பொம்பளை ஆளுங்களா அந்த குழாடியில என்னென்ன சண்டை போடுறாங்க?
இல்லையே டீயை குடிச்சிட்டுமா?
டீயெல்லாம் நான் உடைக்கிறத ஒருத்தன் அப்படின்னு சொல்ல மாட்டேன். நடுவர்களே, பொம்பளையெல்லாம் குழாடி சண்டை எவ்வளவு சண்டை போடுறாங்க. நான் உண்மையா இந்த திட்டச்சேரியை சொல்லல, எங்க ஊரு வேதாரண்ய பக்கம் நான்லாம் சொல்றேன்.
நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், அதிகமா தண்ணி குடிக்கிற ஆம்பளையும் அதிகமா தண்ணி பிடிக்க போற பொம்பளையும் சண்டை போடாம வந்ததா சரித்திரமே கிடையாது.
ஆம்பளையும் சரித்திரமே இல்லை. இங்கதான் தண்ணி பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது மைக், இதான் தண்ணி பம்பு, குழாடி பைப்பு.
ம் ம் இதான் குழாயடி பைப்பு.
நான் தண்ணி பிடிக்க வரேன்.
ம் சரி நானும் குடிக்கிறேன்.
ஆ
ம் ஏய் உருளி நான் முடிச்சுக்கிறேன்.
ஏக்கா குடுக்கானா பிடிச்சிட்டு போறேனாக்கா.
ஏ எனக்கு ஆயிரம் வேலை இருக்குடி.
அக்கா என் புருஷன் வேலைக்கு அனுப்பணும்.
ஆ ஓம் புருஷன் வேலைக்கு போறேன், என் படுத்து கிடக்குறான் சும்மா.
உன் புருஷன் வீட்டில் தான் நட்டி படுத்து கிடக்குறான். நான் கொஞ்சோண்டு தண்ணி.
என் புருஷனை பத்தி உனக்கு தெரியாது, மோசமானவன் சொல்லிவிட்டேன்.
அக்கா அந்த பக்கத்தோட சாவித்திரியை காணுமாக்கா?
பக்கத்து வீட்டுல பேச நல்லா காணுமாக்கா?
ஆமாக்கா, ரெண்டு பேரும் வேளாங்கண்ணில.
யாக்கா ஊர்வம்பு நமக்கு.
உனக்கு ஒன்று தெரியுமாக்கா?
என்னக்கா?
சுரேஷும் ரமா அதுவும்
ஆமா, வேளாங்கண்ணில ரெண்டு பேரும் ஒண்ணு.
பார்த்தா நீ வேளாங்கண்ணி இல்லை. என் அக்கா ஊர்வம்பு நமக்கு. என் அக்கா என்ன வாங்கினிய இரநூறுவா பணம் அதை கொடுத்தானே.
நீ எனக்கு ஒரு ஜாக்கெட்டு தைச்சு இரநூத்தம்பது ரூபா கொடுத்தா.
ஏ அது குழு கடன்ல கழிச்சுக்கணும், அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
நீ மட்டும் குழு கடன் ஐநூறு ரூபா அப்ப கழிச்சு அது என்னக்கா கணக்கு?
அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. மரியாதை கட்டுப்படும். ஆமா சொல்லிவிட்டேன்.
அக்கா நீ ஒழுங்கு மரியாதை இரநூத்தம்பது ரூபா குடுப்பியா மாட்டியாக்கா?
இந்த என்னை பத்தி தெரியாது, நான் ஆள் பாக்குறது தான் இப்படி, ஆனா மோசமான ஆள் சொல்லிவிட்டேன்.
அக்கா நான் மொட்டை அடிச்சிருக்கேன் முடியலன்னு அப்படிலாம் நினைச்சுக்காதக்கா. நான் எவ்வளவு பெரிய ஆளும் உனக்கு தெரியாம போய் என் ஊரு வேதானே பக்கம் வந்து கே
நீ நீ மொ நீ மொட்டை மொட்டை அடிக்கல, தெருவே நீ மொட்டை அடிச்சாவ தானே நீ.
ஏக்கா உன்னைய பத்தி தெரியும், நீ ஊர்ல உள்ள எல்லாம் அப்படிப்பட்ட ஆளு தானே நீ.
ஆமா, பிரபாகரன் சொ- பிரபாகரன் பொண்டாட்டி தெரியாம நீ எல்லா சொத்தையும் மொட்டை அடிச்சாவ தாண்டி நீ.
ஏக்கா நீ பிரபாகரனோட நீ நீ ஏய் நீ பிரபாகரனோட உரசில உட்காந்துருக்கப்ப நீ யாரு, உன்னைய பத்தி யாரு எல்லாம் எனக்கு தெரியும்டி.
ஒன்னே தெரியும், உன் அக்காவை தெரியும், உன் குடும்பம் யாரு. ஏய் உனக்கு அவ்வளவுதான் சொல்லிவிட்டு பட்டிமன்றம் YouTube பார்த்துருக்க நீ.
உன் புருஷன் அங்க இருந்தப்ப நீ அங்க இருந்த, ஏ உன்னைய பத்தி தெரியும், உன் குடும்பத்தை பத்தி தெரியும், உன் மாமனார் யாரு, உன் மாமியார் யாரு, உன் புருஷன் வெளிநாட்டு இருந்த
ஏய் உன் வாழ்க்கை நீ யாரு? ஏய் மாரியார் ஏய்
ஏய், டீயை குடிக்கிறதா இல்லையா? டீயை துப்புறீங்க ரெண்டு பேரும்.
அடுத்த நாள் காலையில ரெண்டு பேரும் கையை கட்டிக்கிட்டு நிற்பாங்க. யாரு? பொண்டாட்டி இல்ல, இந்த பொண்டாட்டியை கட்டின ரெண்டு புருஷனும், ஆ சாமி என் பொண்டாட்டியை விட்டுருங்க சாமின்னு. நம்ம ஆம்பளை ஆள் இழுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள போறதுக்குள்ள நீங்க படுத்துற பாடு இருக்க
பாடு இருக்கு, எவ்வளவு பாடு. நடுவர்களே, ஆண்களோட நிலைமை எப்படிப்பட்ட நிலைமை தெரியுமா?
சொல்லி வாங்க.
நிம்மதியா இருக்கிறப்ப கல்யாணத்தை தேடுறோம், நிம்மதியா இருக்கிறப்ப கல்யாணத்தை தேடுறோம், கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு நிம்மதியை தேடுறோம்.
ம் ம்
நடுவர் அவர்களே, வாழ்க்கையில ஏன் தெரியுமா நான் கல்யாணம் பண்ண வேணாம்னு சொல்றேன்?
ஆஹா, ஏன்?
கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அஞ்சு அண்ணன் தம்பி ஒன்னா ஒத்துமையா ஒரே வீட்டுல ஒரே தட்டுல ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டோம். ஆனா மனைவின்னு ஒருத்தங்க வந்ததுக்கு பிறகு அந்த அஞ்சு அண்ணன் தம்பியும் தனித்தனி அண்ணன் தம்பியா இருக்கிறாங்களே நடுவர்களே. இதுதான் பெண்கள் பொறுப்பா குடும்பத்தை நடத்துறாங்களா? அழகா பாட்டு போட்டாங்க. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
அங்கள் கொண்ட சொந்தமாடா, ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, அழுகால் மண்டபம் போல் அங்கள் கொண்ட சொந்தமாடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமாடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமாடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமாடா, முத்துக்கு முத்தாக
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம்,
வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக,
அன்பால இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக.
வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
நடுவர் அவர்களே, சின்ன வயசுல அம்மாவுக்கு அடுத்தபடியா பாலூட்டி சீராட்டி வளர்க்கறது அக்காவும் தங்கச்சி மட்டும்தான். அது யாருக்கு தெரியுதோ இல்லையோ, அண்ணனுக்கும் தம்பிக்கு தெரியும். அந்த அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் கல்யாணத்துக்கு பிறகு உருவா சோறு போடனாலும் கட்டின பொண்டாட்டிட்ட கேட்டுட்டு தான் போடுங்கிற ஒரு நிலைமை இருக்கே நடுவர்களே. இதுதான் பெண்கள் பொறுப்பா குடும்பத்தை நடத்துறாங்களா நடுவர்களே?
ம்
சின்ன வயசுல அந்த பையனை கஷ்டப்பட்டு அந்த அப்பாவும் அம்மாவும் படிக்க வச்சு அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு அவனை நிம்மதியா இருக்கிற வயசுல அந்த அப்பாவையும் அந்த அம்மாவையும் வீட்டை விட்டு வெளில அனுப்பிடுறாங்களே நண்பர்களே. இதுதான் பெண்கள் பொறுப்பா குடும்பத்தை நடத்துறாங்களா?
ம்
அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பையனை வளர்க்குறான்னு அழகா ஒரு அப்பா சொல்லியிருப்பாரு. மகனே, நீ வயிற்றில் இருந்த பொழுது உன் அம்மா எடுத்த மசக்கை வாந்திக்கு நான் கையேந்தினேன். மகனே, நீ வயிற்றில் இருந்த பொழுது உன் அம்மா எடுத்த மசக்கை வாந்திக்கு நான் கையேந்தினேன். சிறு வயதில் உனக்கு உடல்நிலை சரியில்லை, அப்பொழுது மருத்துவமனை செலவிற்கு கையேந்தினேன். நீ மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாய், அப்பொழுது படிப்பு செலவிற்கு நான் கையேந்தினேன். அப்பொழுதெல்லாம் மனம் அளிக்கவில்லை. உன்னிடம் ஒருவாய் சோறு கேட்டு கையேந்தி நிற்கிறேன். மனம் வலிக்கிறதுனா பாசம் எங்க சார் போச்சு?
சபாஸ் சபாஸ்
உண்மையா பெண்கள்லாம் சொல்லுவாங்க, அந்த பிரசவ அறைக்கு உள்ள அந்த ஒத்த மகனை பெத்தெடுக்கிறதுக்கு நான் படாத பாடுபட்டேன், பெறாத வழியெல்லாம் பெற்றேன்னு சொல்றீங்கல்ல, உங்ககிட்ட நான் ஒரே ஒரு உண்மையை சொல்றேன். நீங்க அந்த பிரசவ அறைக்கு உள்ள ஒரு பிள்ளைய பெத்தெடுக்கிறதுக்கு படாத பாடுபடுறீங்களே, அதே அந்த பிரசவ அறைக்கு வெளியில அந்த ஆண் மகன் அந்த கணவன் உள்ள இருக்கிற ரெண்டு பிள்ளையும் பத்திரமா வரும்னு எவ்வளவு கஷ்டப்படுவான். அதையா சார் யாரும் பேச மாட்டாங்க?
சபாஸ் சபாஸ்.
நடுவர் அவர்களே, ஒரு அம்மா, நான் பெண்களை மதிக்கல நடுவர்களே, பெண்களை போற்றுறேன். ஆனா மனைவின்னு ஒருத்தங்க வந்ததுக்கு பிறகு குடும்பம் ரெண்டா பிரிஞ்சிருது நடுவர் அவர்களே.
ம்.
ஒவ்வொரு ஆண் மகனும் ஒவ்வொரு கணவனும் அடிக்கிறான்னு சொல்றீங்களே, அவனுக்கு அடிக்கவும் தெரியும், அரை வணைக்கவும் தெரியும். அதை மறந்துடக்கூடாது நடுவர் அவர்களே. உண்மையா ஒரு குடும்பத்துல ராணுவ வீரன் கணவன் ராணுவ வீரனா வேலை பார்க்கறான், நாட்டுக்காக போராடிக்கிட்டு இருக்கான். மனைவி தொழுநோயால பாதிக்கப்பட்டுட்டா. இந்த செய்தி கணவனுக்கு தெரிஞ்சா நம்மளை வெறுத்துருவான்னு நினைச்சுக்கிட்டு அந்த கணவன் கிட்ட சொல்லல. ராணுவத்திலேருந்து போன் வருது, உங்க கணவனுக்கு ரெண்டு கண்ணும் போச்சு, நான் அவனை பத்திரமா ஊருக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்க பத்திரமா அவனை பாத்துக்கங்கன்னு. மனைவி கொஞ்சோண்டு சந்தோஷப்பட்டுக்கிறா, நானும் தொழுநோயால பாதிக்கப்பட்டுட்டேன், ஒருவேளை நான் அவனுக்கு தெரிஞ்சிருந்தேன்னா அவன் என்னைய வெறுத்துருவான், அவனால என்னை பார்க்க முடியாது, அது வரைக்கும் சந்தோஷம்னு மனசுல கொஞ்சோண்டு நினைச்சுக்கிட்டு அந்த கணவன் ஊருக்கு வரான். அந்த கணவனுக்கு ரெண்டு கண்ணா இருந்து மனைவி பத்திரமா பாத்துக்கிறா. தொழுநோய் முத்தி போச்சு, மனைவி இறந்துடுறா. அந்த மனைவிக்கு ஈம காரியங்கள் செஞ்சு வச்சுட்டு சடங்குகள்லாம் முடிச்சுட்டு அந்த வீட்டுக்கு திரும்பும்போது ஊர்ல உள்ளவங்கெல்லாம் கேட்குறாங்க, உனக்கோ ரெண்டு கண்ணும் தெரியாது, உனக்கு கண்ணா இருந்த மனைவியோ இறந்துட்டா, இனிமே நீ என்ன செய்வன்னு கேட்டப்ப அதற்கு அந்த ஆண்மகன் அந்த கணவன் என்ன தெரியுமா சொன்னா, உண்மையா எனக்கு கண்ணு தெரியாம இல்ல, எனக்கு கண்ணு நல்லாவே தெரியும், ஒருவேளை எனக்கு கண்ணு தெரிஞ்சதுன்னு அவளுக்கு தெரிஞ்சா அவ தொழுநோயால பாதிக்கப்பட்டான்னு அவளை அவளே வெறுத்துருவா, அதனால தான் நான் அவகிட்ட சொல்லல, உண்மையா அவ இறந்ததற்கு பிறகுதான் எனக்கு அந்த ரெண்டு கண்ணுமே தெரியலன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு நாட்டிற்கும் வீட்டிற்கும் உழைக்கிறது ஆண் மகன் தான். வாழ்க்கை தந்த காளையே காளையே காளை என்று சொல்லி தந்த வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ் வாழ்க.